வியாழக்கிழமை ஈவினிங் போல் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். சன்சிக்கு ஹிந்தி கிளாஸ் இருந்தது. அப்படியே அவளையும் போய் கூட்டிக்கிட்டு நான் சந்தைக்கு போய் காய் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். காய் வாங்கிட்டு வர்றது ஈஸியான வேலை தான். ஆனால் அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறது தான் கொஞ்சம் வேலை இழுக்கும். காய் வாங்கிட்டு வரும் பொழுதே கறியும் சேர்ந்து எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி நான் காயெல்லாம் எடுத்து வச்சு அந்த வேலைகளை பார்க்கணும், கறி சமைக்கிறது உங்களோட வேலை அப்படின்னு கறி எடுக்கும் பொழுதே ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டேன். சரி ஓகே நானே செய்கிறேன்னு அவரே செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. எங்கள் வீட்டில் அதுவும் என் ஹஸ்பண்ட் வந்து கறி செஞ்சாருன்னா கண்டிப்பாக அந்த கறியில் உருளைக்கிழங்கை போட்டு தான் செய்வார். இப்படி தான் என் அத்தை செய்வாங்க, மாமியார். அதே பழக்கம் தான் அவருக்கும். எங்கள் ஊரில் காயோட ரேட்டெல்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல பெரிய மல்லித்தலை கட்டு இருபது ரூபா, புதினா பத்து ரூபா, பெரிய காலிஃப்ளவர் முப்பது ரூபா, நாலு வெள்ளரிக்காய் இருபது ரூபா, இந்த பெரிய வெங்காயம் நாற்பது ரூபா, மூணு எலுமிச்சை பழம் பத்து ரூபா, மூணு பீக்கங்காய் இருபது, இந்த ரெண்டு முட்டைக்கோஸ் இருபது, மூணு மாங்காய் இருபது, கேரட் பீன்ஸ் பத்து பத்து, வெண்டங்காய் பத்து, பச்சை மிளகா பத்து ரூபாய்க்கு வாங்கி வந்திருக்கணுங்க. நானும் சுகஸ்தியும் காய் எடுத்து வைக்கிற வேலை, ஹஸ்பண்டும் சன்சிகாவும் சமையல் வேலை. ஹஸ்பண்ட் கறிக்குழம்பு வந்து வச்சுட்டாங்க. சன்சி வந்து பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கா. எல்லாத்துக்குமே எல்லாருமே சேர்ந்து வேலை செஞ்சால் மட்டும்தான் வீட்டு வேலையும் செய்ய முடியுது, வீட்டையும் கொஞ்சம் க்ளீனாக மெயின்டைன் பண்ண முடியுது. காயெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. மல்லி புதினா உட்பட எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே அப்பாவும் பொண்ணும் சமையல் வேலையும் செஞ்சுட்டாங்க. சாப்பிட்டு படுத்துட்டோம். இன்றைக்கி பாத்திரம்லாம் எதுவுமே கழுவலை, காலையிலேருந்து பார்த்துக்கலான்ட்டு.